குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் ராகு கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ராகு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகு மேஷத்தில் சம்மந்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக துலாம்ங்கிற இடத்துல கேது சம்மந்தப்படுவார். அப்போ நம்ம பார்க்கும்போது ராகுவும் அதன் மூலமாக கேதுவும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறதையும் சேர்த்தே பார்க்கலாம். பொதுவாகவே Rahu Ketu anti clockwise டைரக்ஷனில் தான் டிரான்சிட் ஆவார். இப்போ அவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது ரிவர்ஸ் டைரக்ஷனில் நடக்கும். பொதுவாகவே ராகு மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் கடகம் இந்த இடங்கள்ல நல்ல சிறப்பான பலனை தரும். அதுபோல கேது துலாம், விருச்சிகம், கும்பம், ஓரளவுக்கு தனுசு மற்றும் மீனம், அது மட்டும் இல்லாமல் சிம்மம், இந்த மாதிரி இடங்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இப்போ ராகுக்கு மேல் சுற்றுப்பாதையும் கேதுக்கு கீழ் சுற்றுப்பாதையும் உகந்த இடங்கள். இப்போ மேஷம் தொடங்கி கன்னி வரைக்கும் ராகுக்கும், துலாம் தொடங்கி மீனம் வரைக்கும் கேதுக்கும் நல்ல உகந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது, இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பலன்கள் பார்க்கும்போது ராகு வீடு கொடுத்த அந்த கிரகம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராகு சார்ந்த நட்சத்திரம், அப்போ எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்படி பார்த்தா தான் நமக்கு ராகுவோடைய உண்மையான பலன் நமக்கு தெரியும். ஜோதிடத்திலே ரொம்ப நுணுக்கமான பல விஷயங்கள் வந்து ராகு கேது மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான கிரகம் அப்படின்னு சொன்னால் ராகு கேது கிரகங்கள் தான். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் இது சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு கன்னி ராகு எப்படிப்பட்ட அமைப்பை தருவார்ன்றதை பார்க்க போகிறோம். பொதுவாகவே ராகுக்கு 5 இடங்கள் உகந்த இடங்கள். அந்த அடிப்படையில் கன்னியும் ராகுக்கு உகந்த இடம். இருந்தாலும் மேஷ லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஓரளவுக்கு நன்மை தான். ஏன்னா பாவ கிரகங்கள் 6, 8, 12 மறைகிறது ரொம்ப நல்லது, விசேஷமான பலனை தரும். அதுபோல் 6ஆம் இடம் வலுக்கக்கூடாது. வலுத்திருந்தால் அதிகப்படியான கடனும் நோயும் பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. இந்த இடத்துல 6ஆம் இடம் வலு குறைஞ்சிருக்கிறதால எதிரிகளை ஜெயிக்க முடியும். ஒரு வங்கியில் லோன் எடுத்து தனக்கு தேவையான பொருளாதார வசதிகளை மேம்படுத்த முடியும். அதுபோல் எடுத்த லோனை இவங்களால திருப்பி கட்டவும் முடியும். அதுபோல் இவங்க யாருக்கோ பணம் கொடுத்துருந்தாங்கன்னா அது கூட இவங்களை திரும்பி வந்து சேரக்கூடிய யோகம் இந்த ராகுவோட தசா காலத்தில் இருக்கும். மேஷ லக்னத்துக்கு கன்னியில் ராகு 3 நட்சத்திர சாரங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சூரியனுடைய உத்தர நட்சத்திரம், சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரம், செவ்வாயோட சித்திரை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர சாரங்களில் ஏதோ ஒரு நட்சத்திர சாரம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது முதல்ல நட்சத்திர சாரம்னு பார்க்கும்போது சூரியனுடைய நட்சத்திர சாரம் உத்தர நட்சத்திரத்தில் ராகு இருந்திருந்தால் இந்த லக்னத்துக்கு நட்பு கிரகமான சூரியனுடைய அந்த சாரம் ராகுவோடைய பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். தன் வீட்டுக்கு 12ல் மறையிற அந்த சூரியனுடைய அமைப்பினால இவங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த லக்னக்காரர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக கடன் எடுத்து அந்த ஒரு விரயங்கள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அப்போ தன்னுடைய பசங்களுக்காக ஒரு திருமணமோ ஒரு நல்ல படிப்போ இவங்க ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு லோன் எடுப்பாங்க. அந்த லோன் வந்து ஒரு வகையில் அது விரயம்னு எடுத்துக்கிட்டாலும் அது சுப விரயம். அப்படிப்பட்ட சுப விரயங்களை இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ராகு தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு அமைய சான்ஸ் இருக்குது. அதாவது தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக லோன் எடுக்கிறது, அவங்களால ஈஸியாக அதை திருப்பி கட்டிடுவாங்க. இதுவே சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திர சாரம் ராகு எடுத்திருந்தால் அதோட ராகுவோடைய தசா காலத்தில் சாராம்சம் பொருந்திய அந்த சந்திரன் இந்த கன்னிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால ஓரளவுக்கு லாபகரமாகவே இருக்கும். குறிப்பாக இந்த லோன் எடுத்து கட்டாமல் அதை என்ஜாய் பண்ணுறவங்களாம் இப்படிப்பட்ட அமைப்பில் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கடன் வாங்குவாங்க, கடன் கொடுத்தவன் மறந்துடுவார், இல்லை அவர் ஊர் விட்டு போயிடுவார். வாங்கின கடன் திருப்பி கொடுக்கலான்னு பார்க்கும்போது அந்த நபர் இல்லாமையே போயிடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்களுக்கு அவர் லாபகரமாக மாற சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு விவசாய கடன் ரத்து ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடன் வாங்கி விவசாயம் பண்ணுவாங்க. ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படும் போது அரசாங்கமே தலையிட்டு ஒரு சில லோனை வந்து அவங்க வேவ் ஆஃப் பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுபோல் பிஸ்னஸில் நிறைய பேர் காம்படிஷனில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கொடுத்துரும். இதெல்லாமே சுபத்துவம் அடைஞ்ச ராகுவோடைய திசையில் நல்ல சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆறாம் இடம் வலுக்கக்கூடாது. அங்கே குருவுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு நியாயமாக இருக்கக்கூடாது. இருந்திருந்தால் இது அப்படியே ரிவர்ஸான பலனாயிடும். அப்போ அவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். ஆறாம் ஆதிபத்தியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ கடன், நோய், எதிரி, அசிங்கம், அவமானம்லாம் இவங்க அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையும் ஏற்படும். இப்போது சாரம்ங்கிறது ஒரு 15-20% தான். மற்றபடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, ராகுக்கு வீடு கொடுத்தவரோட அமைப்பு தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது புதனை வச்சு தான் நம்ம இந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட பலன் ராகு தசை கொடுக்கும்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ மேஷ லக்னத்தில் புதன் திக்பலத்தோடு இருக்கும்போது ராகு தசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா படிப்பாங்க, நிறைய நாலேஜ் டெவலப் பண்ணுவாங்க. இவங்களுடைய அனுபவ எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயே இவங்க பெரிய ஒரு பர்சனாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் இவங்களால் சமாளிக்க முடியும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களும் நடக்க சான்ஸ் இருக்குது. புதன் இரண்டாம் இடத்துல இருந்தால் ராகு திசை மேஷ லக்னத்துக்கு பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க, வெற்றியாளர்களாக மாறுவாங்க. ராகுடைய திசை தன்னுடைய தசா காலத்தில் வீடு கொடுத்தவர் 9ஆம் இடத்துல இருக்கிற அந்த அமைப்பு அப்படி பார்க்கும்போது தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜாலியாக அந்த லைஃப் அந்த காலகட்டம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் அமையும். ராகுக்கு வீடு கொடுத்தவர் மிதுனத்தில் இருந்தால், அதாவது மேஷ லக்னத்துக்கு 3ஆம் இடமும் ராகுவோடைய கன்னியில் இருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்தவர் தனக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இவங்க ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணினாங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த வேலையில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய அந்த ஸ்கில்ஸ்க்கு அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கும். ஒருவர் தன்னுடைய வேலைக்கு உண்டான நல்ல நன்மதிப்பும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ராகு தசை கொடுத்துரும். வேலையில் வெற்றி, புதிய வேலை வாய்ப்புகள், பெண்களுக்கு கூட நிறைய புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். குறிப்பாக ஐடி துறையில், அதாவது நாலேஜ் பேஸ்ட் ஒர்க்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த இடத்துல புதனுடைய அமைப்பை பொறுத்து அவங்க எப்படிப்பட்ட வேலை அவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். மற்றபடி வேலையில் நல்ல வெற்றிகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. புதன் கடகத்தில் இருந்தால், அதாவது லக்னத்துக்கு 4ஆம் இடம், ராகுவுக்கு லாபஸ்தானம், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதாவது லோன் எடுத்து வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். லோன் எடுத்து வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இவங்களுக்கு அமைய சான்ஸ் இருக்குது. அதுபோல் நகைகள்லாம் வாங்கி அதை விற்று அதில் லாபம் பார்ப்பாங்க. இப்போ நம்ம பேங்க்லேருந்து ஒரு லோன் எடுப்பாங்க, அந்த லோனை வச்சுட்டு ஒரு ரொட்டேஷன் பண்ணுவாங்க, அதில் லாபம் வரும், லோனையும் கட்டிடுவாங்க. இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருளாதார ஒரு வசதிகளும் இருக்கும். இப்படி ஒரு சில பேர் அவங்களுடைய அதிர்ஷ்டம், அவங்க எடுக்கிற நேரத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பங்கும் வந்து ரொம்ப ஹை வேல்யூவில் போகும். இப்போ பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கறது, அது மூலிமா லோனையும் அவங்க கட்டிடுவாங்க. இப்படி பொருளாதார மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். இதே புதன் சிம்மத்தில் இருந்தால் தனக்கு அதிநட்பு வீடு, பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. ராகு தசா காலங்களில் அந்த காலகட்டத்தில் ஒருவேளை பசங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் கொடுத்துரும். என்னதான் வந்து ராகு தசையிலும் சுக்கிர தசையிலும் இள வயதில் பசங்க படிக்கிறது கெடுக்கும் சொன்னால் கூட இப்படிப்பட்ட அமைப்பில் அந்த ஜாதகருடைய பிள்ளைகளுக்கு படிப்பில் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குறிப்பாக டெக்னாலஜி ஓரியன்ட் படிப்புகளில் ரொம்ப நாட்டம் காட்டுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து அக்ரிகல்ச்சரில் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படி விவசாயத்தை விருத்தி பண்ணுறதுங்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு சில பேருக்கு இந்த டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாக, அதை ரொம்ப அதிகமாக படிப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் கண்ணுக்கு தெரியாத ஒரு அமானுஷ விஷயங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசைகள்லாம் அந்த ராகுவோட தசா காலங்களில் அமைய சான்ஸ் இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள்லையும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். ஒரு சில ரிசர்ச்சுக்காக அரசாங்கத்து மூலிமா அவங்க பணம் அவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அந்த ஒரு சிஐடி ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி ஒரு உளவுத்துறையில் வேலை செய்கிறவங்க, அரசுக்காக இன்னொரு கண்ட்ரியில் போயிட்டு உளவு வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு தசை காலங்களில் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் கன்னியிலே உச்சம் பெற்று அங்கே ராகுவோட அஸ்தங்கம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ராகு புதன் போல் வேலை செய்வார். புத தசை பெருசாக இருக்கு, ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் கொடுக்காது. ஆனால் ராகு தசையில் நல்ல புதனை போலவே அங்கே ராகு வேலை பண்ணுவார். கடன்லேருந்து வெளியில் வர முடியும். பொருளாதார மேன்மை அடைய சான்ஸ் இருக்குது. பிஸ்னஸில் ரொம்ப சிறப்பான வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். குறிப்பாக அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸில் ரொம்ப சிறப்பான யோகம் இருக்கும். ஏக்கர் கணக்காக லேண்ட் வாங்கி அதில் விவசாயம் பண்ணி அது மூலியமாக நல்ல பொருளாதார மேன்மை அடையக்கூடிய ஸ்கோப் இருக்கும். ஒரு சிலருக்கு நிலத்தை வாங்கி விற்று ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இப்போது புதன் 7ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த மேஷ லக்னத்துக்கு துலாம்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய புதனால் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அன்பு ஒற்றுமையெல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவருக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். குறிப்பாக ராகு திசையிலேயே அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். கடன் வாங்கியாவது திருமணத்தை பண்ணிடுவாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். அதுபோல் கடன் வாங்கி தன்னுடைய மனைவிக்கு ஆபரணம் வாங்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு வயதாக ஒரு 50-60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய கடனால் அவங்களால ஏற்கனவே வாங்கின கடனை மூலியமாக வாங்கின அசட்ஸ் அதை வந்து விற்று அதனால் அவங்களுடைய பிற்பகுதி நல்ல சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்கும். இப்போது ராகுக்கு வீடு கொடுத்த புதன் 8ஆம் இடத்துல, அதாவது மேஷ லக்னத்துக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது சில பிரச்சனைகள் ஏற்படும். விபத்துக்கள், தேவையற்ற வழக்கு வம்புகள்லாம் மாட்டிக்க சான்ஸ் இருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளில் மாட்டிப்பாங்க. ஒரு சில தேவையற்ற பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸில் அலையக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படும். சிறு சிறு விபத்துக்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ராகு திசையில் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக இருக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். அந்த 8ஆம் இடத்தோட சுபத்துவத்தை பொறுத்து ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும். அதுபோல் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கும். அதுவே 8ஆம் இடத்துல அந்த புதன் கொஞ்சம் பாவத்தோட அமைஞ்சிருந்ததால் சனி பார்வை அந்த இடத்துல செவ்வாயோடைய சேர்க்கையோ செவ்வாயோடைய பார்வையெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ராகு தசை பெரிய அளவுக்கு சப்போர்ட் கொடுக்காது. அந்த ராகு தசை காலங்களில் இவங்களுக்கு சில தேவையற்ற பழக்க வழக்கங்கள் அது மூலிமா சில பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
இப்போ புதன் தனுசில் இருக்கும்போது ராகு தசை காலகட்டத்தில் பிள்ளைகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. நடுத்தர வயதினருக்கு வண்டி வாகன சேர்க்கையும் பொருளாதார மேன்மையும் அடைய சான்ஸ் இருக்குது. பங்கு சந்தையில் லாபமும் வெளிநாடு பிரயாணத்தின் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ராகு திசையில் ஓரளவுக்கு ஒரு பொருளாதார மேன்மை அடையக்கூடிய வசதி வாய்ப்புக்கெல்லாம் இருக்குது. புதன் 10ஆம் இடத்துல மகரத்தில் இருக்கும்போது வீடு கொடுத்தவர் தனக்கு 5ல் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்டத்து மூலியமாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு எதிர்பாராத வேலை வாய்ப்புக்கெல்லாம் கிடைக்கும். இவங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு புதிய வேலை, ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். யாரோ ஒரு நண்பர்கள் மூலியமாகவோ ரெக்கமெண்டேஷன் மூலியமாகவோ இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க, டக்குன்னு ஒரு ஜாப் அந்த அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொருளாதார மேன்மை அடையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதுபோல் பிள்ளைகளுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சான்ஸும் இருக்கும். அதாவது இந்த லக்னக்காரர்கள் தன்னுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ராகு தன்னுடைய ராகு தசா காலங்களில் நடக்க சான்ஸ் இருக்குது. புதன் கும்பத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மேஷ லக்னத்துக்கு புதனுடைய அந்த அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடு கொடுத்தவர் ராகுக்கு 6ஆம் இடத்துல மறையிருந்ததுனால சில பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. ராகு தசையில் நன்மை தீமை கலந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்த சஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறதுனால அந்த தசா காலத்தில் ராகு தசையில் பெரிய அளவுக்கு யோகம் சொல்ல முடியாது. ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிச்சு தான் அவங்களுடைய நன்மை தீமைகள்லாம் நடக்கும். இப்போ கடன் மூலிமா சில பிரச்சனைகள் ஏற்படும். சில தேவையற்ற விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு சில சரிவுகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும், குடும்பத்தாரில் கூட சில நேரங்களில் எனிமிட்டிஸ்லாம் இருக்கும். தன்னோட சொந்தக்காரங்க மூலிமா சில பிரச்சனைகள் சந்திக்கிறது, வெளிநபர்கள் தன்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அண்டை வீட்டுக்காரர்களோட சில பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக அமைய சான்ஸ் இருக்கும். இதே புதன் 12ஆம் இடத்துல நீச்சமடையும் போது இருந்தாலும் லக்னத்துக்கு 12ல் ஓரளவுக்கு மறைவு ஸ்தானத்திலே அங்கே நீச்சமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த ராகு தசா காலங்களில் வீடு கொடுத்தவர் 12ல் நீச்சம்ங்கிற அமைப்பு அப்படி பார்க்கும்போது தேவையற்ற வீண் விரயங்களும் மனசு சம்பந்தப்பட்ட சில போராட்டங்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சில முயற்சிக்கு தோல்விகள் தான் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது குறிப்பாக ராகு தசையில் மேஷ லக்னக்காரர்களை தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காக சில விரயங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுபோல் நண்பர்களுக்கு உதவி பண்ணி நிறைய பணம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது இவங்க தெரிஞ்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை, இவங்களுக்கு எதிர்பாராத சில விரயங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் குறிப்பாக ராகு தசா காலங்களில் நடக்க சான்ஸ் இருக்குது. அதாவது விரயங்கள் இவங்களை தேடி வரும். அதே போல் புதன் 12ல் ஒரு வேளை முழு நீச்சராக இருந்தது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு சில நேரங்களில் ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். அந்த ராகு தசை காலங்களில் தான் ஞாபக மறதியோட அந்த பிரச்சனைகளை இவங்க கண்டுபிடிப்பாங்க. அப்போது ஒரு சிலருக்கு ஆர்த்தரைட்டிஸ் ப்ராப்ளம் வருது, கால் மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் அமையும். இப்படி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீடு கொடுத்தவருடைய பொசிஷனுக்கு ஏற்ப நன்மை தீமை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் ஆறாம் இடத்துல, அதுவும் குறிப்பாக கன்னியில் இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவுக்கு கெடுபலன்கள் கொடுக்க மாட்டார். அவருக்கு வீடு கொடுத்த புதனுடைய அமைப்பை பொறுத்து நன்மை தீமை மாற சான்ஸ் இருக்குது. இதுதான் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு துலாமில் இருக்கக்கூடிய ராகு எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.